நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. இருபத்தி ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் ஆறு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்கறதுங்க. ஈனக்கூடியது ரெண்டாவது ஈத்துங்க. பல் வந்து ஆறு பல்லுலேருந்து கடை பல்லுங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா எட்டு மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. காலை வந்து மயில காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. தலையீத்தில் கறவை ரெண்டு ஒன்றையும் கறந்துருக்குதுங்க. ஈன்னா ரெண்டாவது ஈத்துங்க. நல்ல பயிர் கொம்பில் காங்கை மாடு வேணும், நல்ல நெட்டு நீளத்தில் இருக்கணும், நல்ல குணவனமாக இருக்கணும், அழகு லட்சணத்தில் காங்கை மாடு தேடிட்டு இருக்கிறீங்க, ரெண்டாம் நீத்து மாடு கறவை ஒழுக்கமாக நிற்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. நல்ல கொம்பு தலையில் நல்ல உடசல்ல தெளிவான மாடுங்க. வால் பார்த்திங்கன்னா நல்ல சன்ன வாலுங்க. கொம்பு ரெண்டும் பயிர் கொம்புங்க. தாடை வந்து அளவான தாடை. மாடு ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு ரொம்ப சாதுவாக இருக்குங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. இரண்டாம் நீத்து எட்டு மாத செனை, கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. தலைச்சனில் ரெண்டும் ஒன்றையும் கறந்துருக்குது. மயில காலைக்கு இனச்சேர்க்கை செஞ்சுருக்கிறாங்க. விற்பனை விலை நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரி நம்மளுடைய ஊர். சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கனாலே லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து மாடை பிடிச்சி பார்த்து எல்லாம் செக் பண்ணிவிட்டு திருப்தியாக இருந்தால் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போகலாம். நம்ம ஊர்லேருந்து நூறு கிலோமீட்டருக்கு மேலே எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோங்க. ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு ரெண்டு நாள் நாலு நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம ஏற்றுக்கிட்டு பாதுகாப்பாக கொண்டாந்து இறக்குற வரைக்கும் நம்ம பொறுப்பெடுத்துக்கிறோங்க. ஒவ்வொரு பதிவுமே இரண்டு நிமிட பதிவு தான். நீங்கள் வெளியூர்லேயோ வெளிநாட்டிலேயோ இருக்கிறீங்க, உங்கள் குடும்ப உறுப்பினர்கள்ட்ட கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டானாலும் அதிகபட்சம் அரை மணி நேரத்தில் சொல்லிடுங்க. நீங்கள் காலதாமதமாக ஏதாவது ஒரு விஷயம் சொல்லும் பொழுது தான் அந்த மாடோ கண்ணோ மறு விற்பனை பண் போட்டு நம்ம விற்க முடியாத ஒரு சூழல் ஆகிடுதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. இருபது நாட்களான சுழி சுத்தமான காங்கேயம் காளை கன்றுங்க. பால் ஊட்டுற கன்றுங்க. உங்களிடம் கலப்பின மாடோ நாட்டு மாடோ இருக்குது, கட்டாயமாக நீங்கள் வந்து ஒரு மூணு டு நாலு மாதம் வேலைக்கு ஒரு அரை லிட்டராவது வேறு மாட்டில் ஊட்டி வளர்க்கலாம், வளர்க்க வைக்க முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மட்டும் தேர்வு செஞ்சு வாங்குங்க. தாய் மாடு ஒரு நல்ல ஒரு பால்மயிலையான மாடுங்க. தெளிவான ஒரு காங்கேயம் கன்று, காளைக்கன்று, மயிலக்கன்று. கண்ணுக்கு வயசு இருபது நாட்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல் இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரம் ரூபாய்ங்க. காங்கேயம் காளைக்கன்று வேணும்னு நினைக்கிறவங்க நல்ல கூர்வரான கண்ணாக இருக்கணும் அப்படின்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். ஃபீடிங் பாட்டிலில் ஃபீட் பண்ணி வளர்க்கலாமான்னு நிறைய கேட்குறாங்க. அப்படி வளர்க்கலாமுங்க. ஆனால் கண் வந்து சரியான முறையில் தாய் மாடோ இல்லை வந்து தத்து மாட்டிலேயோ ஊட்டி வளர்கிற மாதிரி ஃபீடிங் பாட்டிலில் வளர்றது இல்லைங்க. ஒரு அறுபது நாள் எழுபது நாளுக்கு அப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா புண்ணாக்கு தண்ணி வேணால் ஊற வச்சு ஃபீடிங் பாட்டிலில் கொடுத்து பழக்கலாம். அப்போ வந்து வளர்ச்சி பாதிக்காதுங்க.
முறையான குடல் புழு நீக்கம் ஒரு மூணு டு நாலு மாதத்துக்கு எந்தாவது ஒரு மாட்டில் வேலைக்கு ஒரு அரை லிட்டரு பால் இதை சரியாக செஞ்சுட்டு வந்தோம்னாலே கன்றினுடைய வளர்ச்சி ஒரு சீராக இருக்குங்க. தெளிவான ஒரு காலக்கன்று. விலை ஆறாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்ட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் மூன்றாவது பதிவாக பார்க்கறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டை கிடாரி கன்றுங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்பது மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. கன்றினுடைய விற்பனை விலை பதினான்காயிரம் ரூபாய்ங்க. ஒன்பது மாதங்களான சுழி சுத்தமான குட்டை கிடாரி கன்று விற்பனை விலை பதினாலாயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரி. தரமான தரமான ஒரு குட்டை கிடாரி கன்று வேணும், லோ பட்ஜெட் கன்னாக இருக்கணும், ஒரு ஒன்பது மாதத்த கன்று வேணும்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்குங்க. விலை பதினான்காயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்ட்டும் புக் பண்ணிக்கலாம். அதாவது குட்டை மாட்டுக்கு தார்பார்க்கர் ஊசி போட்டு பிறந்த கிடாரி கன்றுங்க. பின்னாடி அறையெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த பியூர் பிங்க் நிறத்தில் தான் இருக்கும். தலையத்திலே கண்டிப்பாக ஒரு நேரம் ரெண்டு டு ஒரு ரெண்டரை லிட்டர் அந்தளவு கறவை எதிர்பார்க்க முடியும். ஏன்னா தார்பார்க்கர் கிராஸ்ங்கிறனால கறவை கண்டிப்பாக கூடி வருங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. காங்கேயமும் தார்பார்க்கரும் கிராஸ் மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா மயில கன்று, கிடாரி கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. கன்று போட்டு இருபத்தஞ்சி நாள் ஆகுதுங்க. பாலோட அளவீடு மாட்டினுடைய உரிமையாளர் சொன்னது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு மூணு ஏழு சொல்லியிருக்கிறாங்க. இன்று காலை தான் நம்ம வீட்டுக்கு வந்ததுங்க. வந்தோடனேயுமே நம்ம வீடியோவாக எடுக்கிறனால ஒரு மூணு லிட்டர் அந்த மாதிரியான கறவை தான் நம்ம கறந்து காட்டியிருக்கிறோம். ஆனால் நல்ல நரம்பு தாரை, நல்ல உடசலாக இருக்குதுங்க. கண் அருமையான கண்ணு, கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. மூணா நீத்து காங்கேயமும் தார்பார்க்கரும் கிராஸு. கன்று இருபத்தஞ்சி நாள் ஆன கிடாரி கன்று. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு நம்ம சொல்கிறது குறைஞ்சபட்சம் அஞ்சு, அதிகபட்சம் வந்து ஒரு ஏழு லிட்டர் வரைக்கும் கறக்க முடியுங்க. அதன் ஒரு ரெண்டு மூணு நாள் போய் நல்லா தாலி தண்ணி குடித்து மாடு தெளிவாகும் பட்சத்தில் தான் நம்ம அது முறையாக கறந்து காட்ட முடியுங்க. நல்ல குணமான மாடு, நல்ல நரம்பு தாரை இருக்குது, நல்ல உடசலாக இருக்குதுங்க. கன்று வந்து பால் வற்றும் போது தரமான கன்று, கிடாரி கன்று, நல்ல ஊத்தமான கன்று. குறைஞ்சபட்சம் பாஞ்சு ரூபாய்க்கு விற்குங்க கன்று. ஏன்னா கண் நல்ல தரமான கண்ணாக இருக்குதுங்க. பாலும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல டைட்டாக இருக்குதுங்க. பால் தேவைக்காக மாடு தேடிட்டு இருக்கிறவங்க ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு லிட்டர் கறவை கால் அணைக்காமல் கிடாரி கண்ணோட இளம் மாடாக வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்கினாலும் தாராளமாக நீங்கள் கறந்து பார்க்கலாம். அட்வான்ஸ் கொடுத்துட்டு நீங்கள் வந்து கறந்து பார்க்குறீங்க, பாலுக்கு நிற்கலினாலும் உங்கள் அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. ஏன்னா மாடு இன்றைக்கி காலையில் தான் வந்ததுங்க. வந்தோடனே நம்ம வந்து உடனே கயிறு மாற்றி, மூக்கணாங்கயிறு மாற்றி எல்லாம் பண்ணி உடனே வீடியோ எடுக்கிறனால கொஞ்சம் பாட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. மற்றபடி கறவைக்கு நகரவோ உதைக்கவோ எந்த தொந்தரவும் இல்லைங்க. தெளிவான மாடு. விலை நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்ததாக விற்பனை பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து மயிலை மாடுங்க. இருபத்தஞ்சி நாள் ஆன கிடாரி கன்றுங்க. கறவைக்கு வந்து பார்த்திங்கன்னா கால் அணைக்க தேவையில்லைங்க. பாலோட அளவீடு ரெண்டு ஒன்றையும் கறக்கும். மாடு நல்ல பெரும் மாடுங்க. உடசல் நல்ல கூர்வாரான முக அமைப்பு, கண் அருமையான கண், கிடாரி கன்று. கால் அணைக்க வேண்டாம், ரெண்டு ஒன்றையும் கறக்கும். கன்று போட்டு இருபத்தஞ்சி நாள் ஆகுதுங்க. ஈத்து மூணா நீத்துங்க. மூணா நீத்து மயிலை மாடு இருபத்தஞ்சி நாள் ஆன கிடாரி கன்று. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம், அணைச்சாலும் பாலுக்கு நிற்குங்க. பாலோட அளவீடு ரெண்டு ஒன்றையும் கறக்கும். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. இந்த காங்கேயம் மாடு கிடாரி கண்ணோட வேணும் அப்படின்னா, உடசலாக இருக்கிற மாடு வேணும்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து பார்க்குறவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. வெளிச்சத்தில் வந்து பாருங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வந்து கறந்து கூட பாருங்கள். பாலுக்கு நிற்கலினாலும் அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாம். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க.
ஆறாவது விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு தெளிவான காப்ரி மாடுங்க. பல்லு வந்து பார்த்திங்கன்னா நாலு பல்லுங்க. ஈத்து வந்து முதல் ஈத்துங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா கிடாரி கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம்ங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. தலையீத்தில் செனையில் நம்ம கொடுத்துருந்தோம். அங்கே போய் கன்று போட்டு தெளிவாக அவங்க கறந்துட்டுருக்காங்க. அவங்க ஒரு இடம் வந்து போக்கியத்துக்கு பேசியிருந்தனால அந்த இடம் வந்து காலி பண்ணுறனால பார்க்க முடியல அப்படிங்கிறனால திருப்பி ம மறு விற்பனைக்காக நம்மகிட்ட கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப குணமான மாடுங்க. அவங்க வந்து காலையில் மூணு டு மூன்றரை, சாயங்காலம் ரெண்டு டு ரெண்டரை லிட்டர் கறக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. மாடு இன்று காலை தான் நம்ம வீட்டுக்கு வந்ததுங்க. நல்ல ஒரு குணமான மாடு, சுழி சுத்தமாக இருக்குது. கண் அருமையான கன்று, கிடாரி கன்று. பல்லு பாக்கியில் கன்று மாடாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். வந்து கறந்து பார்த்து வாங்கினாலும் வாங்கிக்கலாமுங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. நாம் இன்றைக்கி பாலோட அளவீடு கொஞ்சம் குறைவாக தான் காட்டியிருக்கிறோம். ஏன்னா மாடு இன்று காலை தான் வந்து இறங்குச்சுங்க. வந்தோடனே நம்ம வீடியோ எடுக்கிறதுனால முழுமையான கறவை இல்லைங்க. நாளை காலையில் வீடியோ வேணாலும் தெளிவாக அனுப்ப முடியும். இயல்பான கறவை ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு லிட்டரு கறந்துக்கலாம். கண் அருமையான கன்று, கிடாரி கன்று. மாட்டுக்கும் மாடு கண்ணை வளர்த்திக்கலாம். திருப்பி விற்றாலும் கண் ஒரு நல்ல விலைக்கு விற்குங்க. விற்பனை விலை நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். ரொம்ப பூங்காம்புங்க. யார் வேணாலும் பிடிச்சி யார் வேணாலும் கறக்கிற தரத்தில் இருக்குதுங்க.